இப்போ நம்ம இந்த இடத்துல பார்த்தோம்னா புதிய கற்காலம், அதாவது ஒரு கல் ஒரு பாறைக்கு கீழே சின்ன சின்ன கற்களை வச்சு அதுக்கு மேலே தூக்கி வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா புதிய கற்காலம், அதாவது புதிய கற்கால நிலை. இந்த கல்லை எப்படி தூக்கி வச்சுன்னு இருப்பாங்க? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். எப்படி இந்த மாதிரி ஒரு கல்லுக்கு கீழே ஒரு சின்ன சின்ன கல்லை வச்சு எப்படி தூக்கி வச்சுன்னு இருப்பாங்க? அதாவது வந்து புதிய கற்காலம், மெகாலித்தியன் பீரியடாகவும் இதை நம்ம சொல்லலாம், புதிய கற்காலம். மேலும் பார்த்திங்கன்னா இந்த இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய பாறை, இது அதை விட மிகப்பெரிய பாறை. அந்த பாறைக்கு கீழே இதே மாதிரி தான் சின்ன சின்ன கற்களை வச்சுன்னு இருக்காங்க. இது வந்து புதிய கற்கால புதிய கற்கால கற்திட்டுகளாகவும் நாம் இதை சொல்லலாம். புதிய கற்காலம்.